Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வாழைநார் பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்டர் ஜரி வரக்கூடிய பார்டர் பேட்டர்ன் வரக்கூடிய வாழைநார் பட்டு. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம வந்து பார்டர் இல்லாத வாழைநார் பட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதில் ப்ளவுஸ் வருதாங்க்கா?
ஆ வரும் வரும் ப்ளவுஸ் வரும்.
ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸில் எல்லாமே வந்து ப்ளவுஸ் வரும். இது முந்தானை. ஸோ முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வரும்.
ஆ அந்த
டபுள் சைடு வந்து ஜரி வந்துடுது பார்டரு. ஸோ இது வந்து முந்தானை. ஓகேங்கக்கா.
ஆயிரத்தி ஐ எழுநூற்றி ஐம்பது ரூபா.
ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வந்துடுது இது.
எழுநூற்றி ஐம்பது.
ஸோ ரெண்டாயிரரூபா கிட்ட வந்துடுதுங்க இது ப்ளவுஸு. ஓகேங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. ஸோ பார்டர் லெஸ்ஸாக இருக்கக்கூடிய சாரீ ஆயிரத்தி முந்நூறுரூவா இருக்கக்கூடிய சாரீலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வரலை. ஆயிரத்தி எழுநூறுன்னும் போது உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ அடுத்த saree green combination, dark green பேக்ரவுண்டில் லைட் க்ரீனில் வந்து முந்தானா வருது. ஓகேம்மா. ஸோ இது ப்ளவுஸு, முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பிங்க் பேக்ரவுண்டில் வித் வந்து முந்தான பார்டர் வந்து கிரேல வருது, வாழை நார் பட்டு. ஸோ முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இதான் இதான் ப்ளவுஸு. ஸோ அடுத்த கலர்ஸ் பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ அடுத்து பிங்க் க்ரீன் பேக்ரவுண்ட் வருது. ஸோ இதில் வந்து பிங்க் வந்து முந்தானையும் ப்ளவுஸும் வருதுங்க. இதுக்கு முன்னாடி வந்து பிங்க் பேக்ரவுண்டில் க்ரீனில் வந்து முந்தான ப்ளவுஸ் வர மாதிரியான பேட்டர்ன் பார்த்தோம் இல்லையா? இது வந்து க்ரீன் பேக்ரவுண்டில் பிங்க் வந்து நமக்கு முந்தானை வர மாதிரியான பேட்டர்ன். முந்தானை வந்து பிங்க்கில் வந்தது, ப்ளவுஸும் பிங்க்கில் வந்துடுது. டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸு, இது முந்தானை.
ஸோ எல்லாமே தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடாமா?
ஆமாம்மா, தௌசண்ட் மேலே தான் எல்லாமே.
எல்லாமே தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி தான்.
ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. ஆமாம். ம்
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
இந்த
ஸோ இது வந்து க்ரீன் பேக்ரவுண்டில் மெரூனில் வந்து முந்தானை வருது. ஓகேங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்டர் வந்து இல்லாத சாரீ பார்த்தோம். இது இந்த சாரியில் வந்து பார்டர் வருது. இது வந்து ப்ளவுஸு.
இது ப்ளவுஸு,
ஸோ இது வந்து சாரீ உள்ளே இருக்கக்கூடியது. ஸோ சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன். இது வந்து முந்தானை,
ப்ளவுஸு
இது blouse.
ஓகேலாக்கா? இது பார்த்தோமே.
So green and maroon combination ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள்.
கொஞ்சம்
எடுத்து ஸோ அடுத்த சாரீ இது வந்து கிரே பேக்ரவுண்டு. கிரே பேக்ரவுண்டில் அழகான ஒரு light shade of light shade of கலரில் சாண்டல் கலரில் முந்தானை வருது. So light colour combination, double side border, copper border வந்துடுது. எல்லா சாரீஸ்லேயும் வர மாதிரி ஜரி வந்துடுது சாரியில். இது வந்து ப்ளவுஸு. ஓகேங்க்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
வேணுமா அது?
ஸோ அடுத்தும் கிரே சாரீ தான். ஆனால் இதில் வந்து க்ரீன் வந்து உங்களுக்கு பார்டர் வருது. ஓகேங்க்கா. க்ரீன் பார்டர், க்ரீனில் ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே கிரே பேக்ரவுண்ட். ஓகேங்க்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். சாரீ ஃபுல்லாமே க்ரீன் பேக்ரவுண்ட் வருது. சாரியும் ப்ளவுஸும் ஓ சாரீ ஃபுல்லாமே கிரே வந்துடுதுங்க. க்ரீனில் வந்து முந்தானையும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இது முந்தானை, இது ப்ளவுஸு.
இந்த ரோஸ்
ஓகேங்க்கா.
எல்லாம் இது எடுக்கலாம்ல.
அடுத்து
இந்த மேலாப்பில் இருக்கலாம், போடலாம். எதுக்காச்சும் என்ன
ஸோ அடுத்து ஃபைனல் சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு க்ரீன் வந்துடுது. முந்தானையும் ப்ளவுஸும் பிங்க் வருது. ஸோ எம் பார்டர் வந்து வர பார்டர் இல்லாத சாரீ நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த சாரியில் பார்டர் வருது உங்களுக்கு. இது வந்து முந்தானைங்க.
ஓகேங்க்கா, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது ப்ளவுஸுங்க. ஸோ வாழைநார் பட்டு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ப்ளவுஸ் இல்லாத கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நான் ஏற்கனவே ஃபுல்லாக அப்டேட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வாழைநார் பட்டு தாங்க. ஸோ நிறைய வெரைட்டிஸ், நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் Assalta Vaangalam Vaanga, அதுக்கப்புறம் kalakal collections, ரெண்டு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி போடுற வீடியோஸ்லாம் ரெகுலராக பாருங்கள். இன்னொரு வீடியோவில் செமையான கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.